இன்று தவக்காலத்தின் பத்தாம் நாள். இன்றைய தவமுயற்சி திருப்பலி காணும் வாய்ப்பை உருவாக்குவோம். இறை வார்த்தை. ஆதலால் நீங்கள் இந்த அப்பத்தை உண்டு கிண்ணத்திலிருந்து பருகும் போதெல்லாம் ஆண்டவருடைய சாவை அவர் வரும் வரை அறிவிக்கிறீர்கள். ஒன்று கொரிந்தியர் பதினொன்று இருபத்தி ஆறு. இந்த தவக்காலமே இறை இயேசுவின் பாடுகளை நினைவு கூர்ந்து நம் பாதைகளை சீர்படுத்த நமக்கு நல் வாய்ப்பு நல்கும் காலம். அப்படி அவர் பலியானதை நினைவு கூறும் கருவிதான் திருப்பலி. ஆனால் நம்மில் பெரும்பாலானோருக்கு இப்போதும் ஞாயிறு திருப்பலிகள் மட்டும், புனித வாரத்தில் பெரிய வியாழன், புனித வெள்ளி, உயிர்ப்பு பெருவிழா திருப்பலிகள் மட்டும் கண்டாலேயே தவக்காலம் முடிந்து விடுகிறது. இன்னும் பலர் தவக்கால வெள்ளிக்கிழமைகளில் சிலுவை பாதை முடிந்த உடனேயே அவசர அவசரமாக ஆலயத்தை விட்டு வெளியேறுகிறோம், திருப்பலி காணாமல். ஏதோ போர் நிறுத்த பேச்சுவார்த்தை நடத்த ஜெலான்ஸ்கியும் புடினும் நம் வீட்டு வாசலில் காத்திருப்பதை போல. கடவுளுக்குரியதை கடவுளுக்குரிய நேரத்தை கடவுளுக்கு கொடுக்காமல் மிச்சம் பிடித்து அந்த நேரத்தில் என்ன பெரிதாக சாதித்து விட்டோம். ஆன்மீக சோம்பல், ரொட்டீனை விட்டு வெளியேற மனம் அற்ற கம்ஃபர்ட் ஜோன் சீக்கிங் போன்றவை காரணங்களாக இருக்கலாம். நமது ஆண்டவர் இயேசு முப்பது ஆண்டுகள் இருந்த வீடு எனும் ரொட்டீன் கம்ஃபர்ட் ஜோனை விட்டு பணிவாழ்வுக்கு கிளம்பி வந்தார். அவருக்கு மூன்று ஆண்டுகள் கிடைத்த புகழ், பெருங்கூட்டம், தொண்டர்களின் ஆரவாரம், வியப்பான பார்வைகள், ஓ சன்னா பாடல்கள் போன்ற ரொட்டீன் மற்றும் கம்ஃபர்ட் ஜோனை விட்டு மூன்று நாட்கள் பாடுபடவும் மரணிக்கவும் முன்வந்தார். நாம் ஒரு நாற்பது நாட்கள் அந்த பாடுகளை தியானிக்க வேணும். காலை உறக்கம், டிவி, செல்போன் தொடுதுறை, நண்பர்களுடன் அரட்டை கச்சேரி என்ற ரொட்டீன் அண்ட் கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே வரமாட்டோமா? பேதுருவை பார்த்து உயிர்த்த ஆண்டவர் கேட்ட கேள்வியை நம்மை பார்த்தும் கேட்கிறார். நீ என்னை அன்பு செய்கிறாயா? மாதா டிவி திருப்பலி பார்த்து அல்ல, நடக்க தெம்புள்ளவர்கள் ஆலயம் விரைந்து வந்து நற்கருணை ஆண்டவரை பார்த்து புசித்து சொல்லுவோம், ஆம் ஆண்டவரே, நான் உம்மை மிகுதியாய் அன்பு செய்கிறேன் என்று. ஜெபம். எனக்காக உயிரையும் கொடுத்த இயேசுவே, எனக்கு அது போதாது என்று ஒவ்வொரு நாளும் எண்பத்தி ஆறாயிரத்து நானூறு வினாடிகளை நான் கண்விழிக்கும் போதெல்லாம் எனக்கு பரிசளித்து மகிழ்கின்றீர். நானோ அதில் சில மணி துளிகளை திருப்பலி கண்டு உமக்கு திரும்பி தர மனமற்று போனேன். என்னை மன்னியும். இத்தவக்காலத்திலிருந்தாவது திவ்ய திருப்பலி பூசை கண்டு நான் ஆன்மீக ஊட்டம் பெற உமதருள் புரியும்.